أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹசனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் 5நிமிட மதரஸாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. ஹலிமா அம்மையாரின் வீட்டில் பரக்கத். அரபகத்தில் கடும் வறட்சி நிலவிய காலம். பனு ஷாது கோத்திரத்தாரின் பெண்கள் குழந்தைகளை ஏற்று வளர்ப்பதற்காக புனித மக்கா வந்திருந்தனர். அவர்களில் ஹலிமா சாதியாவும் தம் கணவர் ஹாரிஸ் பின் அப்துல்லா உஜ்ஜாவுடனும் மெலிந்த ஒட்டகத்தில் பயணித்து வந்திருந்தார். வந்திருந்த பெண்கள் அனைவரும் வசதி படைத்த வீட்டாரின் குழந்தைகளை ஏற்றுக்கொண்டனர். ஹலிமா அம்மா அவர்களுக்கு ஒரு குழந்தையுமே கிடைக்கவில்லை. அப்துல் முத்தலிப்பின் பேரர் முஹம்மது பின் அப்துல்லாஹ் என்பவர் தந்தை இல்லாத அனாதை என்பது தெரிய வந்தது. குழந்தை வளர்ப்பிற்கான கூலி தரும் தந்தை இல்லாத அனாதை என்பதால் எவருமே அக்குழந்தையை ஏற்க முன்வரவில்லை. குழந்தை ஏதும் கிடைக்காததால் என்ன செய்வதென சஞ்சலமடைந்த ஹலிமா அம்மா தன் கணவருடன் ஆலோசித்து முடிவாக இக்குழந்தையை வாங்கி கொண்டனர். மக்கா வருகையில் எல்லா ஒட்டகங்களுக்கும் பின்னால் வந்த ஹலிமா அம்மாவின் ஒட்டகம் இப்போது அனைவரையும் முந்திக் கொண்டு வேகமாக ஓடியது. வீடு வந்ததும் சரியான தீவனமின்றி சூம்பி போயிருந்த ஆட்டின் பால்மடியிலிருந்து பால் சுரந்து வழிந்து கொண்டிருப்பதைக் கண்டு பேரானந்தம் கொண்டு பாலை கறந்து கணவரும் மனைவியும் வயிறு நிறைய குடித்தனர். குழந்தை முகம்மதின் வருகையால் அனுதினமும் அனைத்திலும் அபிவிருத்தியை கண்டு மகிழ்ந்தார்கள் ஹலிமா அம்மா. வறட்சி நிலவிய அக்காலத்திலும் ஹலிமா அம்மாவின் வீட்டில் குதூகலத்திற்கு குறைவில்லை. அவ்வூரினர் தமது மேய்ப்பாளர்களிடம் ஹலிமா அம்மாவின் ஆடுகள் மேய்கின்ற பகுதியில் தமது ஆடுகளையும் மேய்க்கும்படி சொல்லி அனுப்பி வைத்தார்கள். இரண்டாவதாக அண்ணலாரின் அற்புதம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வலி குணமாகுதல். ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்ததாவது: ஒரு முறை எனக்கு கடினமான வலி ஏற்பட்டது. அதனால் நான் இறந்து விடுவேனோ என எண்ணினேன். இந்நிலையில் நபி அவர்களின் சமூகம் சென்றேன். அப்போது நபி அவர்கள், யா அல்லாஹ், இவரை சுகப்படுத்துவாயாக என்றார்கள். அந்த நொடியிலேயே எனது வலி மறைந்தது. அதன் பிறகு இன்று வரை அந்த வலி எனக்கு ஏற்படவே இல்லை. மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி, தாயாரிடம் அன்பாக நடந்து கொள்ளுதல்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகம் வந்த ஒருவர், யா ரசூலல்லாஹ், நான் யாரிடம் மிக அன்பாக நடந்து கொள்ள வேண்டும் என கேட்டார். உமது தாயிடம் என்றார்கள். அதன் பிறகு யாரிடம் என்றார். உமது தாயிடம் என்றார்கள். அதன் பிறகு யாரிடம் என்றார். உமது தாயிடம் என பதிலளித்தார்கள். அதன் பிறகு யாரிடம் என அவர் மீண்டும் கேட்க, உனது தந்தையிடம் என்பதாக பதில் கூறினார்கள். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி, மண்ணறை பிரகாசமாகிட துஆ. தனது மண்ணறை பிரகாசமடைய விரும்புபவர் இந்த துஆவை ஓதவும். அல்லாஹும்ம ஜஅல் நூரா ஃபி கபரி. பொருள், யா அல்லாஹ், எனது மண்ணறையை ஒளிமயமாக ஆக்குவாயாக. ஆமீன். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, சிற்றன்னைக்கு பணிவிடை செய்தல். நபியவர்களின் சமூகம் வந்த ஒருவர், யா ரசூலல்லாஹ், நான் மிக பெரிய பாவம் புரிந்திட்டேன், பாவமீட்சிக்கு ஏதாவது வழி உண்டா என கேட்டார். அவரிடம் உமது தாய் இருக்கிறாரா என நபி அவர்கள் வினவினார்கள். இல்லை என்றார். உனது சிறிய அன்னை இருக்கிறாரா என நபி அவர்கள் கேட்க, ஆம் என்றார் அவர். அப்படியானால் அவருக்கு கட்டுப்பட்டு பணிவிடை செய்வீராக என பகர்ந்தார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, உலக ஆகாயத்திற்காக தீன் வழி நடப்பது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இன்னும் மனிதர்களில் ஓரத்தில் நின்று கொண்டு வணங்குகிறவனும் இருக்கிறான். அவனுக்கு ஒரு நன்மை ஏற்படுமாயின் அதை கொண்டு அவன் திருப்தியடைந்து கொள்கிறான். ஆனால் அவனுக்கு ஒரு சோதனை ஏற்படுமாயின் அதை கொண்டு அவன் தன் முகத்தை திருப்பிக் கொள்கிறான். இத்தகையவன் இம்மையிலும் மறுமையிலும் நஷ்டமடைகிறான். இதுதான் தெளிவான நஷ்டமாகும். ஏழாவதாக உலகத்தை பற்றி, உலகமே சிறப்பு என கருதுவது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்களோ மறுமையை விட்டுவிட்டு இவ்வுலக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொள்கிறீர்கள். ஆனால் மறுமையோ சிறந்ததும் நிலையானதுமாகும். எட்டாவதாக மறுமையை பற்றி, அல்லாஹ் எல்லோரிடமும் பேசுவான். உங்கள் ஒவ்வொருவரிடமும் அல்லாஹ் எவ்வித திரையும் மறையின்றி அடுத்தவரின் துணையுமின்றி பேசுவான். உலகத்தில் தான் செய்த நற்செயல் வலப்புறமும் தீய செயல் இடப்புறமும் நரகம் அவருக்கு முன்னாலும் இருக்க காண்பார் என நபி அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம். காய்ச்சலுக்கு மருத்துவம். காய்ச்சல் கண்டவர் 3 நாட்கள் குளிக்கும்போது இந்த துவாவை ஓதவும். இன்ஷா அல்லாஹ் அவர் சுகம் பெறுவார் என நபி அவர்கள் கூறினார்கள். பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம இன்னமக தசல்து ரஜா ஷிஃபாயிக வ தஸ்தீக நபியக முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம.
பொருள்: யா அல்லாஹ், ஆரோக்கியத்தை நம்பியவனாகவும் உனது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைப்படுத்தியவனாகவும் உனது பெயரால் நான் குளித்தேன். பத்தாவதாக அண்ணலாரின் அறிவுரை, இன்பத்தை போக்கும் மரணம். இன்பத்தை போக்கிவிடக்கூடிய மரணத்தை அதிகமாக நினைவு கூறுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.